வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சேதராப்பட்டு காவல் உதவி ஆய்வாளரை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும். அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு கோரிக்கை. புதுவை கடற்கரையில் கழிப்பிட வசதி இல்லாமல் தவிக்கும் சுற்றுலா பயணிகள். வெளிநாட்டிற்கு சென்று வேலை செய்யும் பலரது கனவினை நினைவாக்குகிறது குட்வில் நிறுவனம். இனி விரிவான செய்திகள். சுற்றுலா நகரமான புதுவைக்கு வார விடுமுறை நாட்கள் மட்டுமல்லாமல் பொது விடுமுறை தினங்களில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். நகரில் பிரெஞ்சுக்காரர்கள் வசித்த பகுதிகளில் உள்ள கட்டிடங்கள், தெருக்களை பார்த்துவிட்டு கடற்கரைக்கு வருவது வழக்கம். புதுவை கடற்கரைக்கு வருவோருக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது கழிப்பிடங்கள் தான். ஏராளமாக சுற்றுலாவுக்கு செலவிடும் சுற்றுலாத்துறை கழிப்பிடம் கட்டுவதில் கஞ்சத்தனம் காட்டுகிறது. புதுவை கடற்கரை சாலையில் கார்கில் நினைவு சின்னம் மற்றும் கலவை கல்லூரி அருகே அமைக்கப்பட்டுள்ள பயோ டாய்லெட்டுகள் செயலிழந்து விட்டன. இதில் ஒரு கழிப்பறை தலைமை செயலகம் எதிரேயே அமர்ந்துள்ளது. கடற்கரை சாலையில் இரு முனைகளிலும் இரு கழிப்பிடங்கள் உள்ளன. ஒன்று பழைய சாராய வடி ஆலை பகுதியிலும் மற்றொன்று டியூப்ளெக்ஸ் சிலை அருகிலும் உள்ளன. சுற்றுலா பயணிகள் இரு முனைகளுக்கு சற்று ஒதுங்கி உள்ள இந்த பகுதிகளுக்கு செல்ல தயக்கம் காட்டுகின்றனர். அத்துடன் கட்டணமும் அதிகமாக வசூலிப்பதாக புகாரும் உள்ளது. இது தொடர்பாக அடிக்கடி இங்கு தகராறும் ஏற்படுகிறது. இதனால் அழகான ஒயிட் டவுன் பகுதியில் மறைவான இடங்களில் சிறுநீர் கழிப்பது அதிகரித்துள்ளது. இது பற்றி ஒயிட் டவுன் பகுதியில் வசிப்போர் கூறுகையில், கடந்த 2018 திறந்தவெளி மலம் கழித்தல் இல்லாத பகுதியாக புதுச்சேரி நகரம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதை தொடர்ந்து பராமரிக்கும் வகையில் சுற்றுலா பயணிகள் அதிகம் வரும் கடற்கரையில் கழிப்பிட வசதிகள் இல்லை. இதனால் பொது இடங்களை கழிப்பிடங்களாக பயன்படுத்துவதனால் துர்நாற்றம் வீசுகிறது என்றனர். புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் கூறுகையில், கடற்கரைக்கு குடும்பத்துடன் வருகிறோம். குழந்தைகள், பெண்களுக்கு கழிப்பிட வசதி இங்கு முற்றிலும் இல்லை. கடற்கரை காந்தி சிலை, தலைமை செயலகம் பகுதி மற்றும் நடுவே மற்றொரு இடத்தில் கழிப்பறை அமைப்பது அவசியம். ஆண்கள் பலரும் கடற்கரை ஓரம் சிறுநீர் கழிப்பது சுகாதாரமற்றதாக உள்ளது. கடற்கரையில் மணல் பரப்பு எங்கும் குப்பைகள் பரவி கிடக்கின்றன. தூய்மையாகவும் இல்லை. மக்கள் வருகைக்கு ஏற்ப கழிப்பிட வசதி ஏற்படுத்துவது மிக அவசியம் என்று தெரிவித்தனர். கடற்கரை ஓரம் சிறுநீர் கழிப்பது சுகாதாரமற்றதாக உள்ளது. புதுவை கவுண்டன்பாளையம் முத்துரத்தினம் அரங்கம் மேல்நிலைப்பள்ளி 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்றது. பள்ளி அளவில் சாதனை படைத்த மாணவர்களுக்கு பள்ளி தாளாளர் மருத்துவர் ரத்தின ஜனார்தனன் அவர்களும் மற்றும் புதுச்சேரி மாநில கோஜரியோ கராத்தே சங்க மாநில செயலாளர் கராத்தே சுந்தரராஜன் அவர்களும் மாணவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி இனிப்பு வழங்கி பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பள்ளி அளவில் வருண் முதலிடத்தையும், காமேஷ் இரண்டாவது இடத்தையும், ஆகாஷ் மூன்றாவது இடத்தையும் பெற்று சாதனை படைத்தனர்.
மேலும் மாணவர் வருண் பிரெஞ்சு பாடத்தில் 100% மதிப்பெண்களும், கணினி அறிவியல் 100% மதிப்பெண்களும், கணிதத்தில் 97 மதிப்பெண்களும், வேதியியலில் 92 மதிப்பெண்களும் பெற்றார். மாணவர் காமேஷ் பொருளியலில் 94 மதிப்பெண்களும், கணக்கு பதிவியலில் 92 மதிப்பெண்களும், வணிகவியலில் 91 மதிப்பெண்களும் பெற்றார். மாணவர் குபேரன் பிரெஞ்சு பாடத்தில் 98 மதிப்பெண்களும், கணினி அறிவியலில் 90 மதிப்பெண்களும் பெற்றுள்ளார்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வருண். நான் முத்துரத்தின அரங்கம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். இப்போ நடந்த 12th state board எக்ஸாமில் 91% ஸ்கோர் எடுத்திருக்கேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயும் ஃப்ரெஞ்ச்லேயும் சென்டம் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டைமில் என்னோடய டீச்சர் எல்லாருக்குமே வந்து
சத்யா லைட்டாக மேலே தூக்கு.
Thank பண்ணியிருக்கேன்.
மேலே தூக்கு.
அதேமாரி மேக்ஸில் வந்து 97 ஸ்கோர் எடுத்திருக்கேன். ஸோ இந்த டைமில் எல்லா டீச்சர்ஸ்க்கும் எங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கும் எங்கள் ஏஓ சாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். Thank you.
புதுச்சேரியில் புனித பேட்ரிக் முதுநிலைப் பள்ளி மாணவர்கள் +2 அரசு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளார்கள். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் +2 பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியிடப்பட்டது. இதில் புதுச்சேரி சாரதாம்பாள் நகரில் அமைந்துள்ள புனித பேட்ரிக் முதுநிலைப் பள்ளி மாணவர்கள் இந்த ஆண்டும் தொடர்ச்சியாக 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளார்கள். தேர்வு எழுதிய 223 மாணவர்களும் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். 75% மேல் 139 மாணவர்களும் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். மாணவி லக்ஷ்ணா தேவி 591 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதல் இடத்தையும், தர்ஷினி சரண் ஆகியோர் 580 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடத்தையும், சுதிக்ஷா 579 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாவது இடத்தையும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். தமிழில் தர்ஷினி, சரண், நிஷாஸ்ரீ ஆகியோர் 99 மதிப்பெண்கள் பெற்று முதல் இடத்தையும், பிரெஞ்சு பாடத்தில் லக்ஷனா தேவி, சுதிக்ஷா, சுஜிதா, நர்மதா, சுபாஷினி ஸ்ரீ, ஹமீபா, ஹரிஷ்மா, யோகப்பிரியா, சாரா பானு, ஆகாஷ் ஆகியோர் 100 மதிப்பெண்கள் பெற்று முதல் இடத்தையும், ஹிந்தியில் ஹரிஷ் 93 மதிப்பெண்கள் பெற்று முதல் இடத்தையும், ஆங்கிலத்தில் சுதிக்ஷா 98 மதிப்பெண்கள் பெற்று முதல் இடத்தையும், கணிதத்தில் கிரண்குமார், டிமிட்ரி டெரில், கிரீஷ்குமார் ஆகியோர் 99 மதிப்பெண்கள் பெற்று சிறப்பிடத்தையும், இயற்பியலில் தர்ஷினி, டிமிட்ரி டெரில் 99 மதிப்பெண்கள் பெற்று சிறப்பிடத்தையும், வேதியியலில் சரண் 98 மதிப்பெண்ணும், உயிரியலில் சரண் 98 மதிப்பெண், கணிப்பொறி அறிவியலில் குரு ரத்தினம், சந்தீப், அண்ணாமலை, ஷைலு ஆகியோர் 100 மதிப்பெண்கள் பெற்று சிறப்பிடத்தையும், வணிகவியலில் லக்ஷனா தேவி 100 மதிப்பெண்ணும், கணக்கியல் படிப்பில் லக்ஷனா தேவி 99 மதிப்பெண்ணும், பொருளாதாரம் படிப்பில் லக்ஷனா தேவி 99, தேனம்மை 99, பால ஆதித்யா 99 மதிப்பெண்கள் பெற்று, வணிக கணிதம் பாடத்தில் லக்ஷனா தேவி, பால ஆதித்யா 96 மதிப்பெண்கள் பெற்று சிறப்பிடத்தை பெற்றுள்ளார்கள். சிறப்பிடம் பிடித்த மாணவர்களை பள்ளி தாளாளர் திரு பிரெட்ரிக் ரெஜிஸ், மருத்துவ இயக்குனர் ஜித்தா பிரெட்ரிக், பள்ளி முதல்வர் அல்போன்ஸ் ஹில்டா, ஆலோசனை குழு உறுப்பினர்கள் சீதாராமன், முத்தானந்தம் ஆகியோர் இனிப்புகள் மற்றும் சால்வைகள் அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் ஆசிரியர் பெருமக்கள் திரு நடராஜன், செல்வம், எமில், இளவழகன், திருமதி வாசுகி ஆகியோர் உடன் இருந்தனர்.
பாஜக ஆட்சியில் உயர்கல்வி நிறுவனங்களில் கருத்துரிமை பறிக்கப்படுவதை கண்டித்து முற்போக்கு மாணவர் கழகத்தினர் புதுச்சேரியில் ஆர்ப்பாட்டம். ஹைதராபாத் பல்கலைக்கழக முனைவர் பட்ட ஆய்வாளர் ரோஹித் வெமுலா கடந்த 2016ஆம் ஆண்டு தற்கொலை செய்து கொண்டார். பல்கலைக்கழக நிர்வாகத்தின் தொடர் அழுத்தம் மற்றும் ஒன்றிய பாஜக அரசின் அழுத்தம் காரணமாகவே அவர் தற்கொலை செய்து கொண்டதாக கூறி மத்திய பல்கலைக்கழகங்களில் மாணவர் அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். தலித் ஆய்வாளர் ரோஹித் வெமுலா தற்கொலை வழக்கில் நீதி வழங்காமல் குற்றம் சாட்டப்பட்டோரை விடுவித்தும் ரோஹித் வெமுலா தலித் அல்ல என்று கூறி ஹைதராபாத் காவல்துறையினர் தற்பொழுது அந்த வழக்கை முடித்து வைத்துள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் புதுவை பல்கலைக்கழகத்தில் சோமாயணம் என்ற நாடகத்தை அரங்கேற்றிய நாடகத்துறை மாணவர் புஷ்பராஜ் பல்கலைக்கழகத்திலிருந்து நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்தும் முற்போக்கு மாணவர் கழகத்தின் சார்பில் அண்ணா சிலை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முற்போக்கு மாணவர் கழகத்தின் மாநில செயலாளர் தமிழ்வாணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் சிவச்சந்திரன், ஆதிரை, உதயபாஸ்கர், தொல்காப்பியன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் முதன்மை செயலாளர் தேவபொழிலன் மற்றும் அமைப்பு செயலாளர் தி.ச. திருமார்கள் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினர். இதில் இந்திய கூட்டணி கட்சியின் மாணவர் அமைப்பு நிர்வாகிகள் SP Manimaran, Praveen, Udayaraj, Naufal, Periyar சிந்தனையாளர் இயக்க தீனா உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பாஜக ஆட்சியில் உயர்கல்வி நிறுவனங்களில் கருத்துரிமை பறிக்கப்படுவதை கண்டித்து முழக்கங்கள் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் முழக்கங்களை எழுப்பினர். ரோஹித் வெமுலா வழக்கை தெலுங்கானா காங்கிரஸ் அரசு மறு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும், அதேபோல் புதுவை பல்கலைக்கழக நாடகத்துறை மாணவர் புஷ்பராஜ் நீக்கத்தை திரும்ப பெற வேண்டும் என்றும் இந்த போராட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
ராமாயணம் என்ற அநியாயம் அநியாயம் கருத்துரிமை பறிப்பு அநியாயம் அநியாயம் திரும்ப பெறு திரும்ப பெறு திரும்ப பெறு திரும்ப பெறு.
நடராசனார் அறக்கட்டளை சார்பாக அமாவாசை தினத்தை ஒட்டி வில்லியனூர் ஏழை மாரியம்மன் கோவில் அருகில் அன்னதானம் மற்றும் கோடை வெப்பத்தை தணிக்க நீர்மோர் வழங்கப்பட்டது. நடராசனார் அறக்கட்டளை சார்பாக மாதந்தோறும் பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினத்தில் நண்பகல் வேளையில் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக இன்று வில்லியனூர் ஏழை மாரியம்மன் ஆலயத்தின் அருகில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சரவணன் தலைமையில் சுமார் 2000 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் தமிழகம் மற்றும் புதுச்சேரி முழுவதும் கோடை வெப்பத்தின் காரணமாக பொதுமக்களின் தாகத்தை தணிக்கவும் உடலை குளிர்ச்சியாக்கும் விதமாக பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள், பொதுமக்கள் என்று திரளானோர் கலந்து கொண்டனர்.
ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப சேவா சமாஜத்தின் மூலம் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தற்போது தமிழகம் மற்றும் புதுச்சேரி முழுவதும் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதனால் பல்வேறு பகுதிகளில் சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் திறந்து குளிர்ச்சியான பழங்களையும் மோர்களையும் வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் கீழ் செயல்படும் கரியமாணிக்கம் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப சேவா சமாஜத்தின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மண்ணடிப்பட்டில் மாவட்ட நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாநில மாவட்ட நிர்வாகிகள், அனைத்து உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். சேதராப்பட்டு காவல் உதவி ஆய்வாளர் அவர்களை உடனடியாக பணியிட மாற்றம் செய்ய வேண்டும். காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கு சேதராப்பட்டு தொழில்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு கோரிக்கை. சேதராப்பட்டு தொழில்பேட்டையில் மேனாள் கொடியேற்ற நிகழ்வினை கொண்டாடுவதற்கு தொழிற்சங்கத்தின் பெயர் பலகை புதுப்பித்தும் L&T தொழிற்சாலையில் கொடி தோரணங்களை கட்டியிருந்த சூழலில் தொழிற்சங்கத்திற்கு எதிரானவர்கள் தொழிற்சங்கத்தின் பெயர் பலகை கொடி தோரணங்களை திருடி சென்று விட்டார்கள். தொழிற்சங்கத்தின் கொடி தோரணங்களையும் பெயர் பலகையினையும் கண்டுபிடித்து தர வேண்டும் என்று AITUC தொழிற்சங்கத்தின் நிர்வாகி தோழர் மோதிலால் புகார் அளித்தும் இந்த நாள் வரை நடவடிக்கை மேற்கொள்ளாத சேதராப்பட்டு காவல் உதவி ஆய்வாளர் அவர்களை உடனடியாக பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என்று சேதராப்பட்டு தொழில்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தொழிற்சங்கத்தின் சட்ட ரீதியான நடவடிக்கையில் தலையிடுவது, தொழிற்சங்கத்தின் தலைவர்கள் மீது உள்நோக்கத்துடன் வழங்கப்படும் பொய்யான குற்றச்சாட்டுகள் உடைய புகார்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொண்டு சேதராப்பட்டு தொழில்பேட்டையின் தொழில் அமைதிக்கு குந்தகம் ஏற்படும் விதமாக தன்னுடைய செயல்பாட்டினை தொடர்ச்சியாக பின்பற்றி வரும் சேதராப்பட்டு காவல் உதவி ஆய்வாளர் அவர்களை உடனடியாக பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என்று காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கு சேதராப்பட்டு தொழில்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். சேதராப்பட்டு தொழில்பேட்டை தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு செயலாளர் ரமேஷ் பத்திரிகையாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்தார்.
சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர் தொழிற்சங்க ஒருங்கிணைப்பு சார்பாக மே 1ஆம் தேதி வந்து சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து இடத்துலையும் வந்து நாங்கள் தொழிற்சாலையில வந்து கொடியேற்ற நிகழ்வு ஒரு ஒருங்கிணைச்சு நடத்திட்டு இருந்தோம். அப்படிப்பட்ட இது நேரத்தில் வந்து 5S ஒரு கம்பெனில வந்து மோதிலால் தோழருடைய AITC உடைய போர்டு வந்து நாங்கள் வச்சு கொடி நடத்துக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்ல, அவங்களுக்கு எதிரான ஒரு சங்க நிர்வாகி என்ன பண்ணாருன்னா அந்த போர்டையும் கொடியும் அவுத்துட்டு எடுத்து போயிட்டார். இது தொடர்பாக போர்டையும் கொடியும் அவுத்து எடுத்து போறாங்க. நாங்க சேதராப்பட்டு காவல் நிலைய உதவியாளர்கிட்ட வந்து நாங்க புகார் கொடுத்தோம். அந்த புகாரை இது வரைக்கும் விசாரிக்கவே இல்லை. உதவியாளர் ராஜேஷ் அவர்கள் வந்து இது வரைக்கும் விசாரிக்காம அது கிடப்புல போட்டிருக்காரு.
RLV பேரவையின் சார்பில் வில்லியனூர் தொகுதி உத்தரவாகினிப்பேட் பகுதியில் நான்காவது நாளாக நீர்மோருடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி RLV ஜனநாயக பேரவையின் வில்லியனூர் தொகுதியின் சார்பாக உத்தரவாகினிப்பேட் பகுதியில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு நான்காவது நாளாக நீர்மோருடன் அனைவருக்கும் மோர், தர்பூசணி, இளநீர், நுங்கு ஆகியவை வழங்கப்பட்டது. தொடர்ந்து இன்று நீர்மோருடன் மதியம் அன்னதானமும் வழங்கப்பட்டது. அதன் மூலம் ஏராளமான பொதுமக்கள் பயன்பெற்றனர். இந்த நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி RLV ஜனநாயக பேரவையின் மாநில நிர்வாகி மாஸ்கோ தலைமை தாங்கினார். RLV பேரவையின் வில்லியனூர் தொகுதி அமைப்பாளர் அருண், அட்மின் கோமதி, வில்லியனூர் மகளிர் அணி தலைவி பரமேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக புதுச்சேரி RLV ஜனநாயக பேரவையின் நிறுவன தலைவர் RL Venkatraman பொதுமக்கள் அனைவருக்கும் நீர்மோர் மற்றும் அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை நான்காவது நாளாக தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ராதாகிருஷ்ணன், பேரவையின் அட்மின் கோமதி, வில்லியனூர் சுகுணா, முத்துசாமி, திருநாவுக்கரசு, எழிலரசி, சங்கரி, அலமேலு மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். +2 தேர்வில் தொடர்ந்து 100% தேர்ச்சி. கிருமாம்பாக்கம் சென்ட் ஜோசப் மேல்நிலைப் பள்ளி சாதனை. புதுச்சேரி பாகூர் கொம்யூன் கிருமாம்பாக்கத்தில் 25 வருடங்களுக்கு மேலாக இயங்கி வரும் சென்ட் ஜோசப் மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகள் கடந்த 15 வருடங்களாக பள்ளியில் 10, 11, 12ஆம் வகுப்பு என்று ஒவ்வொரு வருடமும் 100% தேர்ச்சி பெற்று மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் மேல் படிப்பிற்காக வெளியில் செல்கின்றனர். அதேபோல் இந்த வருடம் 100% தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகள் சாதனை படைத்துள்ளனர். 500க்கு மேல் மதிப்பெண்கள் பெற்றுள்ள 10 மாணவர்களும் மற்ற மாணவர்கள் 400 மதிப்பெண்களுக்கு மேலாக எடுத்து தேர்ச்சி பெற்று உள்ளனர். அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பள்ளியின் தாளாளர் மோகன் அவர்கள் +2 தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் மாணவர்களின் சாதனைக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு நன்றி தெரிவித்தார். முதல் மதிப்பெண் பெற்ற மாணவரின் தாயார் ஒருவர் அனைத்து ஆசிரியர்களுக்கும் தாளாளர் மோகன் அவர்களுக்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் தற்பொழுது பயில்கின்ற மாணவர்களுக்கும் இந்த பள்ளியின் பெருமையை பற்றி எடுத்துரைத்தார். இது அங்கு கூடியிருந்த மாணவர்களின் பெற்றோரிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து பள்ளியின் தாளாளர் மோகன் அவர்கள் கூறுகையில், புதுச்சேரியில் நமது பள்ளி 5 முறை புதுச்சேரி மாநிலத்தில் 100% தேர்ச்சி என்ற பெருமையுடன் பதக்கங்களையும் சான்றிதழையும் பெற்றுள்ளது என்பதனை தெரிவித்தார்.
பிரியங்கா, என் பையன் பேர் பிரதீஷ். கிருமாம்பாக்கம் சென்ட் ஜோசப் ஸ்கூலில் படிக்கிறான். அவன் வந்து எல்கேஜிலேருந்து இங்கே தான் படிக்கிறான். நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. எல்லாரும் பெரிய ஸ்கூலில் படித்தாதான் நல்லா வருவான், வெளியில் படிக்க வைங்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது மாதிரிலாம் நாங்கள் சேர்க்கல. சரி, இங்கே வந்து கோச்சிங் நல்லா இருந்துச்சு. அது இல்லாமல் வீட்லேயும் நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்க வச்சோம். நல்லா படிக்கிறான். அப்பையிலேருந்தே ஃபர்ஸ்ட் மார்க் தான் எடுக்கிறான்.
இங்கே வந்து கோச்சிங்லாம் நல்லா இருக்குது. நான் வந்து இப்போ வந்து ஸ்கூல் ஃபஸ்ட் எடுத்துருக்கேன். +2 ரிசல்ட் வந்திருக்கு. நான் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட் எடுத்திருக்கேன். 556 மார்க் எடுத்திருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஸ்கூலில் நல்லா சொல்லித் தராங்க. அவங்க வருஷம் வருஷம் எப்பயுமே 100% ரிசல்ட் வருது. என் பேரண்ட்ஸுக்கும் thanks சொல்கிறேன் இந்த ஸ்கூலில் படிக்க வச்சது.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நவகுமார். நான் இங்கே Saint Joseph English secondary school Pondicherry கிருமாம்பத்தில் 1வதுலேருந்து 12வது வரைக்கும் படிச்சுன்னு வரேன். இந்த 12 வருஷம் படிச்சது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு HSLC second result கொடுத்துக்கிறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா 523 மார்க் எடுத்துக்கிறேன். இந்த வெற்றிக்கு காரணம் நான் மட்டும் கிடையாது, என்னோட டீச்சர்ஸ். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் 1வதுலேருந்து 12வது வரைக்கும் படித்தேன். இப்போ 12 வருஷமே நீங்கள் 100% ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு காரணம் எங்க இருக்கிற டீச்சர்ஸ். எங்களால் நாங்கள் முடியாதுன்னு நினைச்சப்ப கூட எங்கள் டீச்சர்ஸ் எங்களால் முடியும் முடியும்னு சொல்லி எங்களை நம்பிக்கை கொடுத்தாங்க. அதுதான் என்னோட வெற்றி காரணமாக இருக்குது.
English higher secondary school Kirumampakkam Puducherry இங்கிருந்து பேசிட்டு இருக்கிறோம். இந்த ஸ்கூல் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 25 ஆண்டு காலமாக ரன் ஆயிட்டு இருக்கு. எங்கள் பள்ளிக்கூடத்தில் எங்கள் பிள்ளைங்களை ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் கடின உழைப்பு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 5-10 வருஷமா 10th வந்ததுலேருந்து 10th 12th வந்ததுலேருந்தே நாங்கள் 100 ரிசல்ட்டை கொடுத்துட்ருக்குறோம்.
The students who have passed in the higher secondary public examination. I'm very proud to say that our school, St. Joseph English Higher Secondary School, Kirumampakkam, has running successfully since 2000.
அந்த பாகூர் அளவில் சிறந்த இடத்தினை பெற்றுள்ளது. நமது பள்ளி மாணவர்களின் சாதனைகள் அளப்பரியது. தொடர்ந்து இரு முறைகள் நமது பள்ளி மாநில அளவில் சிறந்த பள்ளிக்கான விருதினை பெற்றுள்ளது. இந்த சாதனை புரிய துணை புரிந்த நமது ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் எனது பள்ளி தாளாளர் என்ற முறையில் எனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கதிர்காமம் தொகுதியில் திமுக சார்பாக நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு இலவசமாக நீர்மோர் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு திமுக சார்பாக மாநிலம் முழுவதும் நீர்மோர் பந்தல்கள் அமைத்து பொதுமக்களுக்கு இலவசமாக நீர்மோர் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கதிர்காமம் தொகுதியில் தொகுதி செயலாளர் வடிவேலு தலைமையில் மேட்டுப்பாளையம் காவல் நிலையம் அருகே நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், பழங்கள், கரும்பு சாறு உள்ளிட்டவற்றை இலவசமாக வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் பிரபாகரன், சக்திவேல், தியாகராஜன், தமிழ்வாணன் உட்பட மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் நடைபெற்ற பால்குட அபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் பால்குடங்களை ஏந்தி அம்மனை தரிசனம் செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட மகாத்மா காந்தி வீதியில் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் 17ஆம் ஆண்டு பால்குட அபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ வரசக்தி விநாயகர் கோவிலில் இருந்து பால்குடம் புறப்பட்டு மாட வீதிகள் வழியாக ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தை வந்தடைந்தது.
தொடர்ந்து பக்தர்கள் சுமந்து வந்த பால் குடங்களில் இருந்த பாலை மூலவர் அம்மன் மீது ஊற்றி அபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர். விவேகானந்தா மேல்நிலைப்பள்ளி 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை புரிந்துள்ளது. புதுச்சேரி லாஸ்பேட்டை செல்லப்பெருமாள்பேட்டை விவேகானந்தர் மேல்நிலைப்பள்ளி +2 தேர்வு எழுதிய 225 மாணவர்களும் தேர்ச்சி பெற்று 100% சாதனை படைத்துள்ளனர். இதில் 592 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடம் பிடித்த மாணவி மற்றும் இரண்டாவது மூன்றாவது இடம் பிடித்த மாணவர்களை பள்ளியின் தாளாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வ கணபதி பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பள்ளி முதன்மை முதல்வர் பத்மா, பள்ளி முதல்வர் கீதா, பள்ளியின் மேற்பார்வையாளர் சுப்புலட்சுமி ஆகியோர் உடன் இருந்தனர். புதுச்சேரி கதிர்காமத்தில் உள்ள இந்திரா காந்தி செவிலியர் கல்லூரியில் உலக மருத்துவச்சி தினத்தை முன்னிட்டு மே மாதம் 6ஆம் தேதி சொசைட்டி ஆஃப் மிட்வைஃப்ஸ் இந்தியா சார்பில் மருத்துவமனை கருத்தரங்கில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வரவேற்பு உரையை கல்லூரி ஆசிரியை உமா தொடங்கி வைக்க, இந்த செவிலியர் கல்லூரியின் ஆசிரியை சந்தோஷ் குமாரி இந்த விழாவின் இந்த வருடத்தின் கருப்பொருளை விவரிக்க, சிறப்பு விருந்தினர்களாக மருத்துவர் உதயசங்கர், தலைமை மகப்பேறு மருத்துவர் சபிதா, திருமதி பிரமீளா தமிழ்வாணன், திருமதி சுமதி ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றி மகப்பேறு செவிலியருக்கான பரிசுகளை வழங்கினர். மேலும் சுவரொட்டி தயாரிக்கும் போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்ற செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி நிரலாக செவிலிய அதிகாரி திருமதி சூர்யா தேவி அவர்கள் நன்றி உரை கூற விழா இனிதே முடிவடைந்தது. இந்த விழாவில் ஏராளமான மாணவ மாணவிகள் மற்றும் செவிலியர்கள் பங்கேற்றனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை செவிலியர் கல்லூரி நிர்வாகம் வெகு சிறப்பாக செய்திருந்தது. பிரஜ்வல் ரேவண்ணாவை கைது செய்யக்கோரி மகிளா காங்கிரஸ் சார்பாக சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரன் பிரஜ்வல் ரேவண்ணா MP முதல் கட்டமாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணியில் ஜனதா தளம் சார்பில் கர்நாடக மாநிலம் ஹசான் தொகுதியில் போட்டியிட்டுள்ளார். இவரது ஆபாச வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. இது தொடர்பாக கர்நாடக போலீசார் அவர் மீது பாலியல் பலாத்கார வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் ரேவண்ணா மற்றும் இந்த வழக்கில் தொடர்புடைய அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும். மத்திய பாரதிய ஜனதா அரசில் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை, அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி புதுவை மகளிர் காங்கிரஸ் சார்பில் சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மகிளா காங்கிரஸ் தலைவி பஞ்சகாந்தி தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் மகிளா காங்கிரஸ் மாநில சிறப்பு அழைப்பாளர் ரமா வைத்தியநாதன் உட்பட 100க்கும் மேற்பட்ட மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர்.
இப்போது நடந்து கொண்டிருக்கும் பிஜேபி அரசில் பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமாக இல்லை. ஏனென்றால் இப்போது பாண்டிச்சேரியில் ஒரு சில மாதங்களுக்கு முன் ஒரு குழந்தையை இவர் அந்த காவல்துறையால் உயிருடன் கொடுக்க முடியவில்லை, அவர்களை பிணமாகத்தான் கொடுத்தார்கள். அதே போல் இப்போது ஒரு அசம்பாவிதம் நடந்து உள்ளது. ஒரு எம்பி ரேவண்ணா என்றவர் 2000 பெண்களை கற்பழித்து பல பெண்களை கொலையும் செய்துள்ளார், பல பெண்களை சித்திரவதையும் செய்துள்ளார். அவரை நமது பாரத பிரதமர் எப்படி தப்பிக்க விட்டார்?
புதுச்சேரி பெத்தி செமினார் பள்ளியில் 99.7% மாணவர்கள் வெற்றி பெற்று அபார சாதனை படைத்துள்ளனர். புதுச்சேரியில் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் நேற்று வெளியானது. இதில் புதுச்சேரியில் உள்ள 55 அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் 100% வெற்றி பெற்று புதுச்சேரி மாநிலத்திற்கு பெருமை சேர்த்துள்ளது. இதன்படி பொதுத் தேர்வில் புதுச்சேரி காந்தி வீதி பெத்தி செமினார் மேல்நிலைப் பள்ளியில் இருந்து 398 மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள். இதில் 397 பேர் வெற்றி பெற்று 99.7% பேர் வெற்றி பெற்று அபார சாதனை பெற்றுள்ளனர். இதில் 16 மாணவர்கள் 550 மதிப்பெண்களுக்கு மேலும், 63 மாணவர்கள் 500 மதிப்பெண்களுக்கு மேலும், 329 மாணவர்கள் முதல் வகுப்பிலும் தேர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் பள்ளி அளவில் சந்தீப் என்ற மாணவன் 592 மதிப்பெண் எடுத்து முதல் இடத்திலும், கிஷாந்த் என்ற மாணவன் 587 மதிப்பெண்கள் எடுத்து இரண்டாவது இடத்திலும், கணேஷ் நாராயணன் 577 மதிப்பெண்கள் எடுத்து மூன்றாவது இடத்தையும் பிடித்தனர். இவர்களை பள்ளியின் முதல்வர் பங்குத்தந்தை தேவதாஸ் மாணவர்களுக்கு பொன்னாடைகள் அணிந்தும் பூங்கொத்துக்கள் கொடுத்தும் வாழ்த்தினார்கள். இதில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். குட்வில் நிறுவனம் இன்று திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி என்ற சொல்லிற்கு ஏற்ப வெளிநாட்டிற்கு சென்று வேலை செய்யும் பலரது கனவினை நினைவாக்கும் விதமாக குட்வில் நிறுவனம் இன்று அரியாங்குப்பத்தை சேர்ந்த ராஜா என்பவர் கனடா நாட்டில் பணிபுரிய விசாவை குட்வில் நிறுவனம் டாக்டர் விஸ்வா கார்த்திகேயன் வழங்கினார். மேலும் கனடா நாட்டில் வேலை புரிய விருப்பம் உள்ளவர்கள் தங்கள் அலுவலகத்தை நாடலாம் மற்றும் இன்று கனடா நாட்டில் பணிபுரிய சென்ற ராஜாவை அவர் குடும்பத்துடன் சால்வை அணிவித்து வாழ்த்தி வழி அனுப்பி வைத்ததில் குட்வில் நிறுவனம் பெருமையுடன் கூறியது.
வா கிருஷ்ணா, நீங்க நாட்டுக்கு சென்று பணிபுரிவதற்கான விசாவை திரு ராஜா அவர்கள் இன்று கிடைக்கப்பெற்றார்கள். அவர் கனடா சென்று பணிபுரிவதற்கு மாதம் 2 லட்சம் ரூபாய் சம்பளத்திற்கு பணியமர்த்தப்பட்டுள்ளார். வரும் ஆகஸ்ட் மாதம் அவர் கனடா சென்று பணியாற்ற உள்ளார். இந்த மகிழ்ச்சியான செய்தியை அவரை அழைத்து வந்த திரு கிருஷ்ணா மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
மீண்டும் முக்கிய செய்திகள். சேதராப்பட்டு காவல் உதவி ஆய்வாளரை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும். அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு கோரிக்கை. புதுவை கடற்கரையில் கழிப்பிட வசதி இல்லாமல் தவிக்கும் சுற்றுலா பயணிகள். வெளிநாட்டிற்கு சென்று வேலை செய்யும் பலரது கனவினை நினைவாக்குகிறது குட்வில் நிறுவனம். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.